நீலகிரி மாவட்டம் கூடலூர் ஸ்ரீ மதுரை சேமுண்டியில் வசிப்பவர் இடும்பன். தேயிலை செடிகளை கவாத்து வெட்டும் பணியில் ஈடுபட்டிருந்தார். பகல் பனிரெண்டு மணியளவில் செபாஸ்டின் வீட்டில் உருமல் சத்தம் கேட்டது. அங்கு சென்று பார்த்தபோது வீட்டிற்குள் சிறுத்தை உலா வந்தது. பார்த்ததும் அவரை நோக்கி பாய்ந்தது. உடனடியாக சிறுத்தையை உள்ளே வைத்து கதவை பூட்டினார். வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தார். சிறுத்தை அடைக்கப்பட்ட வீட்டை காண மக்கள் குவிந்தனர். வனத்துறையினர் வீட்டுக்குள் இருக்கும் சிறுத்தையை பார்த்தனர். சிறுத்தை ஆக்ரோஷமாக இருந்தது. சிறுத்தையை மயக்க ஊசி செலுத்தி பிடிப்பது என முடிவு செய்தனர். மயக்க மருந்துகளுடன் கால்நடை டாக்டர் உதவியுடன் சிறுத்தையை பிடிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சிறுத்தை வீட்டிற்குள் சென்ற சம்பவத்தால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
சாயா கவாத்துக்கு வந்து சாயா கவாத்து வெட்டினேன். டீ கவாத்து டீ கவாத்து வெட்டிட்டு அவங்க கொடை பிளாஸ்டிக்கெல்லாம் இருந்துச்சு, அதை எடுக்கலாம்ட்டு அங்கிட்டு போனேன். போகும்போது போய் எடுத்துக்கிட்டு வீட்டு திறந்துருந்துச்சி. வீட்டுக்குள்ளே பார்த்தேன் என்ன இருக்குன்ட்டு. பார்க்கும்போது அது கடப்புடான்னு உருட்டிட்டு என் மேலே பாயறதுக்கு வந்துச்சு. தடாபுடான்னு வந்து நான் கதவை இறுக்கி சாத்திட்டு, கதவை இறுக்க பிடிச்சிட்டு சாத்த முடியல. கதவை இறுக்க பிடிச்சிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், ஒரு பிள்ளையும் காணோம். என் கையில் இந்த பிளாஸ்டிக் கயிறை போட்டு அப்படியே கட்டிட்டு நான் ஓடி வந்துட்டேன். அப்புறம் இப்போ ஆளுங்கெல்லாம் வந்துட்டு பந்தோபஸ்தும் பண்ணி வச்சுருக்குறாங்க.